இளமை எனும் பூங்காற்றே என்ற பாடல் மூலம் பிரபலமடைந்த நடிகர் ரவிக்குமார் எழுபத்தி ஓரு வயதில் இன்று காலமாயிருக்கிறார். அவருக்கு சின்னத்திரை வெள்ளித்திரை பிரபலங்கள் பலரும் அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். ஒரு சில நடிகர்கள் திரைப்படங்களில் மிரட்டலான கதாபாத்திரங்களை நடித்திருப்பார்கள். அதேபோல சின்னத்திரையிலும் நடித்து பெயர் வாங்கி இருப்பார்கள். ஆனால் பல வருடங்களுக்கு முன்பு அவர்கள் நடித்த திரைப்படங்களை இப்போது நினைவுபடுத்தும் போது அவர்களா இவர்கள் என்று பலருக்கு வியப்பை ஏற்படுத்தும். அதுபோல ஒருவர் தான் நடிகர் ரவிக்குமார். ரவிக்குமார் கேரளாவில் திருச்சூர் மாவட்டத்தில் பிறந்தவர். நூற்றுக்கும் மேற்பட்ட மலையாள சினிமாவில் நடித்திருக்கிறார். தமிழில் இவர் முதன் முதலாக அறிமுகமானது அவர்கள் என்ற திரைப்படத்தில் தான். இந்த திரைப்படத்தில் ரஜினி கமலுக்கு இணையாக மூன்றாவது ஹீரோவாக நடித்திருந்தார். முதல் படமே இவருக்கு நல்ல அடையாளமாக மாறியது. அதைத் தொடர்ந்து பகலில் ஓர் இரவு என்ற திரைப்படத்தில் நடிகை ஸ்ரீதேவியுடன் நடித்திருந்தார். அந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற இளமையெனும் பூங்காற்றே பாடல் பலருடைய ஃபேவரேட் சாங். இந்த பாடலில் இவருடைய ஸ்டைல் அந்த நேரத்தில் அதிகமாக பேசப்பட்டது. அதுபோல நைன்டிஸ் கிட்ஸ்களின் ஃபேவரேட்டான அலாவுதீனும் அற்புத விளக்கும், மலபார் போலீஸ், ரமணா, பிசில் போன்ற இருபதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களிலும் முக்கிய கேரக்டரில் நடித்திருந்தார். பாலச்சந்தர் இயக்கிய சீரியலிலும் நடிக்க தொடங்கினார். தனக்கு சீரியல் வாய்ப்பு வந்தபோது எனக்கு நெகட்டிவ் கேரக்டர் தான் வேண்டும், நெகட்டிவ் கேரக்டரில் தான் என்னுடைய நடிப்பை வெளிப்படுத்த முடியும் என்று இவரே தனக்கு சீரியல்களில் நெகட்டிவ் கேரக்டர் கேட்டு வாங்கியதாக கூறப்படுகிறது. அதிலும் ரேடன் நிறுவனம் இயக்கிய சித்தி, வாணி ராணி போன்ற பல சீரியல்களில் நடித்து இருந்தார். முதல் திரைப்படத்தில் இவருக்கு பெரிய அடையாளம் கிடைத்திருந்தாலும் இவரால் tamil சினிமாவில் கதாநாயகன் ரேஞ்சுக்கு ஜொலிக்க முடியாமல் போய்விட்டது. ஆனாலும் பல சீரியல்களில் அப்பா, மாமா போன்ற அழுத்தமான கேரக்டரில் நடித்துக் கொண்டிருந்தார். எழுபத்தி ஓரு வயதான ரவிக்குமார் பிரபல நடிகை சுமித்ராவின் முன்னாள் கணவர். இவர்கள் இருவருக்கும் திருமணம் முடிந்த ஒரு சில வருடங்களிலேயே விவாகரத்தாகி பிரிந்தும் விட்டார்கள். பிறகு வேறு ஒருவரை திருமணம் செய்து கொண்ட ரவிக்குமாருக்கு இரண்டாவது மனைவி மூலம் ஒரு மகன் இருக்கிறார். வயது மூப்பு காரணமாக ரவிக்குமார் சென்னையில் வசித்து வந்திருக்கிறார். சமீபத்தில் அவர் எந்த சீரியல் மற்றும் சினிமாவிலும் நடிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. உடல்நிலை குறைபாடு காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த நிலையில் இவர் காலமானதாக கூறப்படுகிறது. இவருடைய உடல் வளசரவாக்கத்தில் உள்ள அவருடைய இல்லத்தில் இன்று மாலை அஞ்சலிக்கு வைக்கப்பட்டு அதற்கு பிறகு நாளை இறுதி சடங்குகள் நடத்தப்படும் என்று கூறப்படுகிறது.